ஏய் அம்மா, பட்டு சேலையெல்லாம் என்ன கலர் கலரா இருக்கு. மேனகா, எம்மா இங்கதான் இருக்கேன் வா. பரவாயில்லையே, என் மவளுக்கு வீட்டுக்கு வந்த உடனே பொறுப்பெல்லாம் அதிகமா வந்துட்டா. சேலையெல்லாம் எடுத்து அளவோல மடிச்சுல வச்சிருக்கா. மக்களே, உன்ன நினைச்சா எனக்கு எவ்வளவு பெருமையா இருக்கு தெரியுமா? எல்லாரும் சொல்லுவாங்க உன் மவளுக்கு பொறுப்பில்ல பொறுப்பில்லன்னு. ஆனா இப்பதானே தெரியுது என் மவ எவ்வளவு பொறுப்பா இருக்கான்னு. மக்கா, அந்த பூனம் சேலை அப்புறம் பட்டு சேலை எல்லாத்தையும் தனித்தனியா அடுக்கி வச்சிருக்கேன். எம்மா, நான் ஒண்ணு அடுக்கி வைக்கல, அளவோல மடிச்செல்லாம் வச்சிருக்கேல, அப்படியே பீரோல அடுக்கி வச்சிட வேண்டியதானே. எம்மா, நான் என்ன துணி மடிக்கவா எங்க மாமியார் வீட்ல இருந்து இங்க வந்திருக்கேன்? எல்லா சேலையும் மடிச்சு தானே வச்சிருக்கேன். எம்மா, நான் ஒண்ணும் சேலையெல்லாம் மடிச்சு வைக்கல. மடிச்சு வச்சிருந்த சேலைய தான் பீரோல இருந்து எடுத்து போட்டு ஒவ்வொரு சேலையா பாத்துக்கிட்டு இருக்கேன். என்னடி சொல்லுதா, மடிச்சு வச்சிருந்த சேலைய வெளியே எடுத்து போட்டு ஒவ்வொரு சேலையா பாத்துக்கிட்டு இருக்கியா? ஆமாம்மா, பட்டு சாரி, காட்டன் பட்டு சாரி, அப்புறம் பூனம் சாரி எல்லாம் இருக்குல்ல, அத எந்த சேலை நல்லா இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருக்கேன். அட ஆமா, எல்லா துணியும் வெளியெல்லாம் எடுத்து போட்டிருக்க. நானும் என் மவ பொறுப்பால துணியை மடிச்சு வச்சுக்கிட்டு இருக்கான்னு நினைச்சுக்கிட்டு இருக்கேன். ஐயோ, இதுல எடுத்து போட்டிருக்கல பாதி சேலை என் மருமகளுக்குள்ளதுல. என்னம்மா வீட்ல இருக்கப்பட்ட நீயே இந்த பட்டு சாரி எல்லாம் என்னமோ புதுசா பார்க்க மாதிரி ஆச்சரியப்பட்டுல பாத்துக்கிட்டு இருக்கா. ஏடி, ஆச்சரியப்பட்டு ஒண்ணும் நான் பார்க்கல. இதுல கிடக்கப்பட்டதுல பாதி சேலை உன் மைனிகாரி உள்ளதுடி. ஒரு நாலு நாளைக்கு முன்னாடி தான் அவ கூட பட்டு சேலை எல்லாத்தையும் அயன் பண்ணி அளவோல மடிச்சு இந்த பீரோல அடுக்கி வச்சிருந்தா. இப்ப நீ என்னடான்னா அவ்வளவு சேலையை எடுத்து இப்படி பரப்பி போட்டிருக்க. இது அவ பார்த்தா அப்புறம் சண்டை வரைக்கும் வரும். தேவையில்லாம சண்டை இழுத்து விடுறதுக்கு தான் நீ உங்க மாமியார் வீட்டுல இருந்து வந்திருக்கியோ? ஆமா, உலகத்துல இல்லாத பட்டு சேலைய உன் மருமக வச்சிருக்கா. சும்மா தேவையில்லாதத பேசிக்கிட்டு இருக்காதம்மா. ஆமா, நீ சொன்ன மாதிரி மாமியார் வீட்ல இருந்து என் மைனிகாரி கூட சண்டைய போடுறதுக்கு தான் அப்படியே ஓடி வந்திருக்கேன். இப்படி சொல்லத கேளுடி, உன் மைனிகாரி இங்க பக்கத்துல உள்ள கடைக்கு தான் போயிருக்கா. இன்னொரு பத்து நிமிஷத்துல எப்படி வீட்டுக்கு வந்துருவா. அவ வர்றதுக்குள்ள அவ கூட பட்டு சாரி எல்லாம் பீரோல எப்படி அடுக்கி வச்சிருந்தாலோ அதே மாதிரி அடுக்கி வச்சிரு. என்னம்மா நீ பெத்த மவள மருமவளுக்காக ஏசிக்கிட்டே இருக்கா? ஆமா, பெரிய சாதனை பண்ணிட்ட, உன்னை புகழ்றத விட்டுட்டு ஏசிக்கிட்டு இருக்கேன். அவ வந்து இப்ப பார்த்தான்னு வச்சுக்கடி, நிலையா நிப்பா. எங்களை பட்டு சாரி எல்லாம் எதுக்கு இப்படி எல்லாத்தையும் கலைச்சு போட்டிருக்கேன்னு. ஏமா சும்மா என்ன ஏசிக்கிட்டு இருக்காத. அவள சேலையை நான் ஒண்ணு கலைச்சு போடல, அப்படியே மடிச்சு வச்ச மாதிரி தான் இருக்கு. நானும் ஒரு ஐடியாவுக்காக எந்த பட்டு கலர் நல்லா இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தா சும்மா என்னவோ மருமகளுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு என்ன ஏசிக்கிட்டே இருக்கா. இது சொல்லுத கேளு, ஏன் கூட பூனம் சரியா வேணா எடுத்து பாத்துக்க. அவ கூட பட்டு சரி எல்லாத்தையும் எப்படி இருந்துச்சோ அதே மாதிரி அடுக்கி வச்சிருடி. என்னமோ நான் பெரிய கொலை குத்தம் பண்ண மாதிரில பேசிக்கிட்டு இருக்கா. ஆமா, ஏதோ ஐடியான்னு சொன்னியே, என்னடி? அத கேட்கத விட்டுட்டு சும்மா என்ன ஏசிக்கிட்டு இருக்க. சரி சரி, முதல்ல அத சொல்லு என்னன்னு. எம்மா ஒரு நிமிஷம் இருந்துக்க, இப்ப வாரேன். எடி எங்க போற சொல்லிட்டு போ. அந்த துணியெல்லாம் எடுத்து பீரோல வச்சிட்டு போடி. கொஞ்சம் பொறுமா, இப்ப வாரேன். ஏம்மா இப்ப என்ன பாரு. எடி என்னடி இது கோலம்? எம்மா இந்த Dress நல்லா இருக்கா இல்லையா அத மட்டும் சொல்லு. நல்லா இருக்கு மக்கா, என் மவ அப்படியே மகாராணி மாதிரில இருக்கா. நீயே இப்ப என்ன எப்படி பாராட்டி சொல்லுத?
இந்த Dress ஒரு பட்டு சாரில இருந்து தச்சதுமா. என்னது பட்டு சாரியில தச்சதா? ஆமாம்மா, இந்த பட்டு சேலை எங்க மாமியாருக்குள்ளது. அந்த சேலையில தான் இவ்வளவு அழகான Dress தச்சிருக்கேன். அழகா இருக்குல்ல? ஆமாக்கா, என்ன அளவோல இருக்கு. அளவோல இருக்குல்ல, என்ன பார்த்தாலும் மகாராணி மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு இருக்கால்ல. ஆமாக்கா, இந்த Dressல பார்க்கும்போது அப்படியே மகாராணி கணக்கா தான் இருக்க. இங்க பாருமா, இந்த Dress மாதிரி இன்னும் நிறைய சுடிதாரு, இதே மாதிரி லாங் கவுனு இதெல்லாம் தைக்கிறதுக்கு தான் உன் பீரோல என்ன பட்டு சாரி எல்லாம் நல்லா இருக்கு அழகா இருக்குன்னு பாத்துக்கிட்டு இருந்தேன். இது என்னடி சொல்லுதா? ஆமாம்மா, பட்டு சாரி எல்லாம் ஓல்டு ஃபேஷன். இப்ப அந்த பட்டு சாரியில இந்த மாதிரி லாங் கவுன்லாம் தச்சு உடுத்துறது தான் ட்ரெண்டிங் தெரியுமா? என்ன தட்டி டெரட்டு பெரட்டுன்னு கிடக்க? எம்மா, அது டெரட்டு இல்ல, ட்ரெண்டிங். என்னத்தையோ போ, நீ உன் பாட்டுக்கு எதையோ சொல்லிக்கிட்டு இருக்க. சொல்லுமா, இப்ப இந்த பட்டு சாரியில எந்த கலர் பட்டு சாரி இதே மாதிரி Dress தச்சா நல்லா இருக்கும் நீயே சொல்ல. எடி, இதுல பட்டு சாரி எல்லாம் மைனி கறி உள்ளதுடி. ஒரு ரெண்டு மூணு பட்டு சேலையும் கொஞ்சம் பூனம் சாரி இருக்கு, அதுல வேணா நீ இந்த மாதிரி துணியை தச்சு கட்டி. ஏமா போம்மா, பட்டு சாரியில தச்சாதான் நல்லா இருக்கும். கொஞ்சம் இருந்துக்க. கிரீன் கலர், வாவ், இந்த பட்டு எவ்வளவு அழகா இருக்கு. எம்மா, இந்த கிளி பச்சை கலர் பட்டை பாத்தியம்மா, எவ்வளவு அழகா இருக்குன்னு. இடி, இது உன் மைனி காரிக்குள்ள பட்டுடி. போன மாசம் அவளுக்கு பிறந்த நாள்னு சொல்லிக்கிட்டு உங்க அண்ணன்காரன் நம்பி வாங்கி கொடுத்தா. எம்மா, ஆனா இதுல பிளவுஸ் கூட தைக்காம வச்சிருக்காவோ? ஆமாடி, பிளவுஸ் தைக்கி கொடுக்கறதுக்கு நேரம் இல்லைன்னு சொல்லிக்கிட்டு ஏற்கனவே இருந்த பழைய பிளவுஸ் தான் உடுத்தி இந்த சேலை உடுத்திக்கிட்டா. இந்த பிளவுஸ தைக்காம வச்சிருந்தது ஒரு வகைக்கு நல்லதுதான். ஏன் அப்படி சொல்லுதா? இந்த பிளவுஸ் துணியையும் இந்த பட்டு சேலையும் வச்சு நான் அப்பத ஒரு Dress காட்டணும்ல, அதே மாதிரி தச்சா எவ்வளவு சூப்பரா இருக்கும் தெரியுமா? இடி சொல்லத கேளுடி, அவ சேலையெல்லாம் பீரோல அப்படியே வச்சிரு. என் கூட சேலையில வேணா நீ என்ன துணியை வேணாலும் தச்சிக்க. எத்தனை நேரம் உன்கிட்ட இப்படி சொல்லிக்கிட்டே இருக்கேன். போம்மா, சும்மா எதுக்கு எடுத்தாலும் மைனிகாரி கிட்ட பயந்துகிட்டே இருக்கா. இடி, நான் ஒண்ணும் பயப்படல, இருந்தாலும் இது புது சேலையிலடி. உன் மைனிகாரிக்கு பிறந்த நாளுக்கு உங்க அண்ணன் வாங்கி கொடுத்த பட்டு சாரிலாட்டி, அத போய் வெட்டி கிழிச்சு வேற துணி தைக்க போறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கா. இங்க பாருமா, இது மைனிகாரிக்குள்ளதோ யாருக்குள்ளதோ எனக்கு அதெல்லாம் தெரியாது. உன் பீரோல தானே இந்த சாரி எல்லாம் இருக்கு. அப்ப இதுல இருக்கப்பட்ட எல்லா துணியிலையும் எனக்கும் பங்கு உண்டு. இது சொல்லுற கேளுடி, தேவையில்லாத பிரச்சனையில இழுத்து விட்டுறாத. இங்க பாருமா, நீ உன் மருமகளுக்கு பயந்துகிட்டு இருக்கேல்ல, அதே மாதிரி எல்லாம் என்னால பயந்துகிட்டு இருக்க முடியாது. யாரு என்ன சொன்னாலும் நான் கேட்கவே மாட்டேன். உன் பீரோல இருக்கப்பட்ட பொருளுக்கு எனக்கும் பங்கு உண்டு. இந்த பட்டு சாரிய கிழிச்சி எனக்கு பிடிச்ச மாதிரி Dress நான் தைக்க தான் போறேன். இடி, உனக்கு இதே மாதிரி பட்டு சாரி வேணும்னா உங்க அண்ணன் கிட்ட சொல்லி இதே மாதிரி கூட வேற வாங்கி கேட்டி. இந்த பட்டு சாரி அப்படியே பீரோல வச்சிரு. உன் மைனிகாரி வேற இப்ப வந்துருவாட்டி, சொல்லத கேளு. சும்மா சிரிச்சுக்கிட்டே சொல்லிட்டு இருக்கேன்னு இவ்வளவு நேரமா என்கிட்ட ஒவ்வொன்னா பேசிக்கிட்டே இருக்காத. நான் எடுத்த முடிவே முடிவுதான். நான் உன் மவ தானே, உன் பீரோல இருக்கப்பட்ட பொருள் எல்லாத்துலயும் எனக்கு பங்கு உண்டுல்ல. இது உன் மைனிகாரிக்குள்ள சாரி இல்லாட்டி, அதைத்தானே சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதெல்லாம் எனக்கு தெரியாதுமா. இந்த பீரோல வச்சா எல்லா பொருளுமே எனக்கும் பங்கு உண்டு. ஏன் மைனிகாரிக்கு அவங்க பீரோல இந்த பட்டு சாரி அடுக்கி வச்சா என்னவா? அவ பீரோல உங்க அண்ணங்குள்ள துணி அவக்குள்ள துணி எல்லாம் இருக்குல்லட்டி, அதுல பத்தல, இதுல நிறைய இடம் இருந்துச்சுல, அதனால அயன் பண்ண பட்டு சாரி எல்லாம் கொண்டு இங்க அடுக்கி வச்சிருந்தா. ஆமா, சும்மா இப்படி காரணம் எல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தா நான்லாம் அதை கேட்க மாட்டேன். இந்த பட்டு சாரியை என்னைக்கு டெய்லர் கடையில கொண்டு போய் கொடுத்து கிழிச்சி எனக்கு தேவையான சுடிதாரை நான் தைக்க போறேன். ஐயோ, இப்ப நான் என்ன செய்வேன்? இவ வேற இப்படி அடம் பிடிச்சுக்கிட்டு இருக்கா. என் மருமக மட்டும் இப்ப வந்துட்டான்னா அவ்வளவுதான். ஆஹா, வந்துட்டாயா வந்துட்டா.
இதே கடையில போய் நீங்க சொன்ன மளிகை சாமான் எல்லாத்தையும் வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஐயோ, இவளை எப்படியாவது இங்க இருந்து விரட்டணுமே. மருமகள, வெயில்ல கடைக்கு போயிட்டு வந்திருப்பா பத்தியா? உனக்கு சில்லுன்னு ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன், போய் எடுத்து குடி.
ஆ சரிங்க தே.
ஏம்மா, பெத்த மகங்க வீட்ல குத்து கல்லாட்டம் உட்கார்ந்திருக்கேன், எனக்கு ஜூஸ் தராம மருமகளுக்கு ஜூஸ் போட்டு ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு இருக்கா. செடி, கொஞ்ச நேரம் பேசாம இருட்டி. உன் மைனிக்காரி எங்க இருந்து துரத்தணும், அதுக்கு தான் அப்படி சொன்ன மட்டி.
ஆ பீரோல இருந்து அவ்வளவு சாரியை எடுத்து கீழே போட்டு வச்சிருக்கா. மேனகா, என்னாச்சு உனக்கு? இப்படி பீரோல இருந்து எல்லா சேலையும் எடுத்து கீழே போட்டு உழைச்சு வச்சிருக்கா?
அப்படிதான் பண்ணுவேன். என்ன பண்ணுவீங்க? அதே ஒண்ணுமில்ல மருமகள, பீரோல ஒரு அஞ்சாறு பாச்சா அங்கே இங்கேயுமா தெரிஞ்சிட்டு கிடந்து பாத்துக்க. அதை எல்லாத்தையும் க்ளீன் பண்ணணும்ல, அதுக்கு தான் என் மவட்ட சொல்லி எல்லா சேலையும் வெளிய எடுத்து வையின்னு சொன்ன பாத்துக்க.
இது ரெண்டு நாளைக்கு முன்னாடி இருந்தே பீரோ எல்லாத்தையும் கிளீன் பண்ணி பாச்சா உருண்டையெல்லாம் போட்டு வச்சிருந்தேன். பாச்சா எல்லாம் ஒண்ணும் வராதுல்ல.
ஆமா, மாமியாருக்கும் மருமகளுக்கும் நான் பீரோவை க்ளீன் பண்ணதுக்கும் பாத்ரூம கழுவதுக்கும் வீட்டையும் கழுவி விடுறதுக்கு தான் நான் எங்க மாமியார் வீட்ல இருந்து புறப்பட்டு வந்திருக்கேன். ஏடி பேச்ச குரட்டி, இவ ஒருத்தி நாம ஏதாவது ஒண்ணு சொல்லி மருமகளை சமாளிக்கலாம்னு பார்த்தா இவளே காட்டி கொடுத்துருவா போலுக்க. இங்க பாருமா, நான் இந்த சேலையை கிழிச்சு கண்டிப்பா எனக்கு பிடிச்ச மாதிரி துணியை நான் தச்சிக்க போறேன், அவ்வளவுதான் சொல்லிட்டேன்.
என்னது, இந்த பட்டு சாரியை கிழிச்சி நீ வேற Dress தைக்க போறியா?
ஆமா, இந்த பட்டு சாரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தான் இத கிழிச்சு எனக்கு பிடிச்ச மாதிரி லாங் கவுனு, அப்படி இல்லனா சுடிதார் தைக்க போறேன்.
இங்க பாரு மேனகா, அந்த பட்டு சாரிய ஒழுங்கா எப்படி இருந்துச்சோ அதே இடத்துல திருப்பியும் வச்சிரு.
என்னது திருப்பி வைக்கணுமா? அதான் நான் இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தோம்ல, உங்க காதுல உழலியா?
என் காதுல விழுந்ததுனாலதான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். இந்த பட்டு சாரிய பீரோல இருந்து எங்க எடுத்தியோ அங்கேயே கரெக்டா வச்சிரு.
ஏடி, இத தனக்கு நான் இவ்வளவு நேரமா சொல்லிக்கிட்டு இருந்தேன், ஒழுங்கா வச்சிருடி. போமா நீ வேற.
மேனகா, அது ஏன் கூட பட்டு சாரியாக்கும்?
நல்லா சொல்லுவிய உங்க பட்டு சாரின்னு. உங்க பீரோல வைக்க வேண்டியதானே, எதுக்கு எங்க அம்மாவோட பீரோல வச்சிருக்கீங்க?
அதெல்லாம் உனக்கு பேச்சு கிடையாது. இப்ப அந்த பட்டு சாரியை வைக்க போறியா இல்லையா?
இந்த பீரோ எங்க அம்மாவோடது, இதுல என்னென்ன பொருள் இருக்கோ அதுல எல்லாத்துலயும் எனக்கும் பங்கு உண்டு. அப்படியே இருந்தாலும் இந்த பட்டு சாரி எங்க அண்ணன் வாங்கி கொடுத்தது தானே. என்னமா நீங்க உங்க அம்மா வீட்ல இருந்து கொண்டுட்டு வந்த மாதிரில பேசிக்கிட்டு இருக்கீங்க?
இங்க பாரு மேனகா, திரும்பவும் சொல்லுதேன், எனக்கு கோபத்தை வரவழைக்காத. மரியாதையா இந்த பட்டு சாரியை பீரோல வை.
ஐயோ, இவா ஒருத்தி சொல்லதையும் கேட்க மாட்டேகால. என் மருமக வேற கோவப்படுதால. முடியாதுன்னா முடியாது.
ஓஹோ அப்படியா, இருங்க வாரேன். எவ்வளவு திமிரு இவளுக்கு. மாமியார் வீட்டுல இருந்து உங்க ஓடி வந்துகிட்டு உங்களை பட்டு சேலையெல்லாம் கிழிக்க போறாளாம்ல, கிழிக்க.
ஆஹா, இவ என்ன வாரியலோட வாரா?
ஏத்தே, உங்களுக்கு தூசி அலர்ஜி தானே?
ஆமா மருமகள.
நீங்க போய் வெளியே ஹால்ல உட்காருங்க தே. இந்த ரூம்ல நிறைய கரப்பாம்பூச்சி அலையுதுன்னு சொன்னேன்ல, அவ்வளத்தையும் இன்னைக்கு அடிச்சு துவைச்சு தும்சம் பண்ணிருந்தேன்.
மருமகள, அதெல்லாம் ஒண்ணு இல்ல.
நீங்க அமைதியா இருங்க தே. ரூம்ல வந்த கரப்பாம்பூச்சிய வெளியே துரத்தாம இன்னைக்கு நான் விடவே மாட்டேன்.
ஆஹா, என் மைனிக்காரி கரப்பாம்பூச்சி யார சொல்லுவா ஒண்ணு தெரியலையே.
கரப்பாம்பூச்சி இந்த பீரோல தானே சுத்தி சுத்தி வருது. இன்னைக்கு பாருங்க, இந்த கரப்பாம்பூச்சிய ஒற்றே போடு.
மைனி, நான் இருக்கும்போது நீங்க எதுக்கு கவலைப்படுதீங்க? நீங்களே இப்பதான் வெயில்ல போய் கஷ்டப்பட்டு மளிகை பொருள் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கீங்க. நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க மைனி. இந்த கரப்பாம்பூச்சி எல்லாம் நான் பாத்துக்கிடுவேன். இந்த சாரி எல்லாத்தையும் நீங்க வச்சிருந்ததை விட நான் அழகா அடுக்கி வச்சிருந்தேன் மைனி. வாரியல பார்த்த உடனே என் மவளுக்கு வாயெல்லாம் நடுங்குதே. என் மருமவ கையால வாரியலடி வாங்கினா இவ என்னத்துக்கு ஆவா? இதே தானே நான் முதல்ல சொன்னேன், எல்லா சேலையும் எடுத்து ஒழுங்கா மடிச்சு பீரோல வச்சிருட்டி என் மருமவ வந்துருவான்னு. இவ கேட்டாளா? இப்ப கிடந்து அவ முன்னாடி நின்னு உளறிட்டு நிக்கா. மைனி, இந்த பட்டு சாரிக்கு பிளவுஸ் தைக்காம வச்சிருக்கீங்களா? நல்லா ஆரி ஒர்க் எல்லாம் போட்டு தச்சு போடுங்க மைனி, ரொம்ப அழகா இருக்கும்.
அதெல்லாம் எங்களுக்கு தெரியும். இந்த ரூம்ல இருந்து கரப்பாம்பூச்சியை அடிச்சு துரத்தாம விட மாட்டேன்.
மாமியார் வீட்ல இருந்து இங்க வந்து கொஞ்சம் உடம்பு தேத்திட்டு போலாம்னு பார்த்தா என் மைனிகாரி கிட்ட வாரியலடி வாங்கியே நான் துரும்பா இழைச்சி போயிரும் உங்களுக்கு. மைனி, நீங்க போய் ரெஸ்ட் எடுங்க. இந்த வீட்ல உள்ள எல்லா வேலையிலும் எனக்கும் பங்கு உண்டுல. இந்த பீரோவை க்ளீன் பண்ணி வைக்கிற வேலை என் வேலை.
இன்னும் அஞ்சு நிமிஷத்துல திரும்பி வருவேன். அதுக்குள்ள இந்த துணியெல்லாம் பீரோல இருக்கணும்.
அஞ்சு நிமிஷம் என்ன மைனி, ரெண்டே நிமிஷத்துல வச்சிருந்தேன். வேணும்னா பாருங்க. அப்பாடா, எல்லா துணியையும் அடுக்கி வச்சுட்டேன். மைனி பாத்தேலா, நான் சொன்ன சொல்ல எப்பவுமே காப்பாத்துவேன். நான் சொன்ன மாதிரி ரெண்டே நிமிஷத்துல எல்லா துணியும் பீரோல சூப்பரா அடுக்கிட்டேன் பாத்தேலா.
அதான பார்த்தேன். யாருகிட்ட?
என்ன மைனி, வாரியலை இப்படி கையில தூக்கி வச்சுட்டே நிக்கிதிய? உங்க பொண்ணான கை வலிக்காதா? அந்த வாரியலை கொஞ்சம் கீழே போடுங்க.
ஆ, வாரியலுக்கு வேலை இருக்கு.
என்ன மைனி சொல்லுதிய?
இந்த வீட்டுல உள்ள எல்லா வேலையிலையும் எல்லாருக்கும் பங்கு இருக்குல்ல.
ஆமா மைனி.
இந்த அம்மா வாரியலு, இத கொண்டுட்டு போய் கக்கூச நல்ல பள பளான்னு கழுவி விடு.
என்னது, நான் கக்கூச கழுவணுமா?